நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியலை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடு. அது எனக்கு நிறைய கேள்வியாக வந்திருக்கு. இதை பற்றி வீடியோ ஏற்கனவே ஒரு 2-3 வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னா நமக்கு பெரும் அனுக்கிரகம் வாழ்க்கையில் கிடைக்காது. ஏன்னா எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நான் இருக்கிறேன், எனக்கு எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பேர் வரைக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுடைய தாத்தா வரைக்கும் கொஞ்சம் தெரியும், பேரை சொல்லலாம். அதுக்கு மேலே நமக்கு எதுவுமே தெரியாது. எங்களுக்கு எந்த குலதெய்வம் தெரியல, யாரும் சொல்லாமல் போயிட்டாங்க, தாத்தா சொல்லலை, பாட்டி சொல்லலை, எல்லாரும் அங்கேருந்து இடம் பெயர்ந்தோம், இங்கே போனாங்க அப்படின்னு பல பேருடைய குறைபாடுகள் இருக்குது. இப்போ அப்படி தெரியலை அப்படிங்கிறவங்க
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியலை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடு. அது எனக்கு நிறைய கேள்வியாக வந்திருக்கு. இதை பற்றி வீடியோ ஏற்கனவே ஒரு 2-3 வீடியோ பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சமீபத்தில் அதை கேட்குறாங்க. அதுக்கான விஷயம் என்னென்னா, குலதெய்வம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான். குலதெய்வம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, எல்லா தெய்வங்களும் உலகத்தில் பெரு தெய்வம் சிறு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. பெரு தெய்வங்கள் அப்படிங்கிறது சிவன், பார்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி, பிரம்மா, சரஸ்வதி, முருகர், இப்படி இவங்கெல்லாம் பெரும் தெய்வங்கள். ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, எல்லா இடங்கள்லையும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பெரு தெய்வங்கள். சிறு தெய்வங்கள்ன்றது நிறைய குட்டி குட்டி தெய்வங்கள், கிராமங்களில் இருக்கக்கூடிய நிறைய தெய்வங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து சிறு தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அது ஆயிரக்கணக்குக்கு மேலே, எத்தனையோ ஆயிரங்களுக்கு மேலே இருக்காங்க சிறு தெய்வங்கள். பெரு தெய்வங்கள்ன்றது இப்படி முக்கியமான இருப்பாங்க, அவங்க தான் பெரு தெய்வங்கள். இதில் குலதெய்வம்னு நிறைய குடும்பத்துக்கு குலதெய்வம்னு எடுத்தால் அநேகமாக 100ல் 99 பேருக்கு சிறு தெய்வங்கள் தான் குலதெய்வமாக இருக்கும். பெரு தெய்வங்கள் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஏன் அப்படின்னா, குலத்தை காப்பது, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்கும். அதாவது அந்த மாதிரி தெய்வங்கள் பேர் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படிலாம் குலதெய்வத்துடைய பேரை சொல்லுவாங்க. பனங்காட்டம்மன் அப்படின்னு ஒரு சாமி இருக்கும். பானை, அதான் நிறைய கேள்விப்படுறோம், நம்மகிட்ட வராங்க இல்லையா? அது மாதிரி வாயில வராத பேர்லலாம் குலதெய்வம் இருக்கும் நிறைய கிராமங்களில்.
அந்த குலதெய்வத்துக்கு நம்ம எவ்வளோ பெருதெய்வங்களை வணங்கினாலும், சிவன் பார்வதியாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், லக்ஷ்மியாக இருக்கட்டும், எத்தனை பெருதெய்வங்களை நம்ம வணங்கி அப்படியே ஐக்கியமாகிட்டாலும் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறது குலதெய்வம் தான் முதல் தெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லைன்னா நமக்கு பெரும் அனுகிரகம் வாழ்க்கையில் கிடைக்காது. அதுக்கு பேரே குலதெய்வம். நம்ம குலத்தை காக்கும் தெய்வம். எத்தனை பெருதெய்வங்களோட நம்ம ஒன்றினாலும் குலத்தை காப்பது, நம்ம குலத்தில் வழி வழியாக யார் வந்தாங்க அப்படின்னா அது குலதெய்வம் தான். எப்படி நம்மளுடைய அம்மா அப்பா மாற்றவே முடியாது. அம்மா அப்பாங்கிறது ஒரு உறுதியான ஒருத்தங்க, நம்ம இஷ்டத்துக்கு மாற்றிக்க முடியாது. அதே மாதிரி தான் குலதெய்வத்தை மாற்ற முடியாது. குலதெய்வங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒன்று, எல்லா குடும்பத்துக்கும் முக்கியம். இன்றைக்கும் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, ஒரு கல்யாணம் வச்சுருக்கிறோம், ஒரு காது குத்து வைக்கிறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விசேஷங்கள் இருக்குன்னா முதல்ல குலதெய்வ கோயிலில் போய் ஒரு பூஜையை போட்டு வந்துடுவாங்க. இல்லை பத்திரிகைகள் அடித்தா அந்த பத்திரிகையை கொண்டு போய் முதல்ல குலதெய்வத்துக்கு தான் அந்த பத்திரிகையை வைப்பாங்க. பத்திரிக்கை வச்சுட்டு ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒரு ஒரு வழிபாடு இருக்கும். பொங்கல் வைக்கிறது இருக்கும், இல்லைன்னா ஆடு கோழிகள் பலியிடக்கூடிய சில குலதெய்வங்கள் உண்டு, இல்லைன்னா அபிஷேக குலதெய்வம், இப்படி நிறைய அந்த ரகத்தை போய் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சுபகாரியத்தில் இறங்குவாங்க. ஒன்றும் இல்லை, பையனுக்கு பொண்ணு பார்க்கணும், இல்லை பொண்ணாக இருந்தால் பையனுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்றவங்க கூட அந்த ஜாதகத்தை கொண்டு போய் முதல்ல குலதெய்வத்திட்ட வச்சு எடுத்துட்டு தான் அதை வெளியிலேயே கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நான் இருக்கிறேன், எனக்கு எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பேர் வரைக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுடைய தாத்தா வரைக்கும் கொஞ்சம் தெரியும், பேரை சொல்லலாம். அதுக்கு மேலே நமக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கு முன்னாடி யார் இருந்தால், என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கெல்லாம் யார், என்ன வழிபாட்டில் இருந்தாங்கலாம் நமக்கு தெரியாது. நல்லதை செஞ்சாங்களா கெட்டதை செஞ்சாங்க எதுவும் தெரியாது. ஆனால் இந்த குலதெய்வம்னு சொல்கிற பாருங்க, நமக்கு 30 தலைமுறைக்கு முன்னாடி 50 தலைமுறைக்கு முன்னாடி இருந்தே தெரியும். அது மட்டும் ஒரு குடும்பத்தில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். தாத்தா பேர் மறந்து போகும், தாத்தாக்கு தாத்தா பேர்லாம் யாருக்கும் தெரியாது இன்னைக்கு. ஆனால் குலதெய்வம் மட்டும் கரெக்டாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அது அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும், எங்கேயும் மாறாது. அது ஏன் இந்த குலதெய்வத்தை கும்பிட்றோம் அப்படின்னா, குலதெய்வத்தை கும்பிட்டாதான் நம்மளுடைய முன்னோர்கள் எங்கெல்லாம் என்னெல்லாம் செய்திருந்தாங்களோ அந்த குலதெய்வத்துக்கு மட்டும் தான் தெரியும். நம்மளுடைய தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தாலாம் யாராக இருந்தாங்க, இல்லை இவங்கெல்லாம் யாராக இருந்தாங்க அப்படிங்கிறதான் குலதெய்வத்துக்கு தெரியும். அதை வணங்கினாலுமே நம்ம குடும்பத்தில் முன்னோர்கள் மொத்த பேரையும் வணங்கினதாக ஒரு பாவனை. இதுதான் விஷயம்.
குலதெய்வ வழிபாடு செய்தோம்னால் நமக்கு பித்ருன்னா நம்ம இறந்தவங்கள யாராவது கோளாறு இருந்தது சரியில்லை, அவர்கள் ஏதோ ஒரு பாவங்கள் செய்திருக்கலாம், உங்கள் முன்னோர்கள் செய்த பாவம்னு ஜோதிட குறிப்புகள்லாம் வரும் பாருங்க. அனுகிரகம், முன்னோர்கள் செய்த பாவம் இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படிலாம் சொல்கிற அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா? அதுக்கு தான் குலதெய்வ வழிபாடு செய்தோம்னால் அந்த பாவம்லாம் குறைஞ்சிரும். ஏன்னா முன்னோர் யாருன்னு நமக்கு தெரியாது, ஆனால் குலதெய்வம் யாருன்னு தெரியும். நம்மளுடைய குலத்தை காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம். அதனால தான் அதுக்கு அப்புறமா தான் வச்சாங்க இஷ்ட தெய்வம். இப்போ என் குலதெய்வத்தை நான் மாற்றவே முடியாது. என் குலதெய்வம்னு ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுதான் என் குலதெய்வம். என்னடா சின்ன சாமியாக இருக்குது, பேரே சரியில்லையே, பாவாடை ராயன்னு ஒரு சாமி இருக்கும். பாவாடை ஐயர் ஐயன், பாவாடை ஐயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமி இருக்குது. என்னடா இது பாவாடை கிவாடைன்னு நம்ம குலதெய்வம் அப்படின்னு நினச்சிக்கின்னு இது வேணாம், பேர் நல்லா இல்லைன்னு மாற்ற முடியுமா? முடியாது. அது எந்த மாதிரி பேராக இருந்தாலும் சரி, குலதெய்வம் குலதெய்வம் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில பேர் குலதெய்வ பேரையே வச்சுக்குவாங்க. அந்த பேர் நான் இப்போ சொன்ன பேர்லேயே ஆளுங்களே இருப்பாங்க பாருங்க, அது குலதெய்வத்தோடைய பேர் தான் அது. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். குப்பண்ணன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கும். குப்பை அண்ணன், அதாவது அந்த சாமியே குப்பையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் குப்பை அண்ணன் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை உண்டு. அண்ணன் அப்படின்ற வார்த்தைகள்லாம் உண்டு குலதெய்வத்துக்கு. நிறைய இது மாதிரி பேசிக்கிட்டே போகலாம். எது எப்படியாக இருந்தாலும் அதை நமக்கு பிடிக்குது பிடிக்கலன்னா முடிவு பண்ண முடியாது. பிடிச்சதாலும் பிடிக்காட்டினாலும் அதுதான் குலதெய்வம், அதுதான் நம்ம குடும்பத்தை காக்கக்கூடியது. குழந்தை பிறந்தா போய் மொட்டையை அடிச்சுன்னு வர்றது, காது குத்துறது, முதல் முடி எடுக்கிறது, இப்படி எதுவாக இருந்தாலும் அந்த குலதெய்வத்தை மையப்படுத்தி செய்தால்தான் அது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த குலதெய்வத்தை நாம் விடாமல் பிடிச்சிக்கணும். குடும்பத்தில் கஷ்டம் இருந்தால் குலதெய்வத்தில் போய் ஒரு பொங்கல் வச்சுட்டு வா, அதான் அந்த குலதெய்வத்துடைய வழக்கம் என்னவோ அதை செஞ்சுட்டு வான்னு சொல்லுவோம். குலதெய்வம் அனுக்கிரகமே இல்லையே, குலதெய்வம் வந்து பலம் இல்லாமல் இருக்கே, குலதெய்வம் கட்டி இருக்கே, இப்படிலாம் சொல்கிற வார்த்தைகள் நீங்கள் நிறைய கேள்விப்படுவீங்க. ஏன் அப்படின்னா அது மாதிரி இருந்தால் இந்த குடும்பம் சிறப்பிக்காது. குடும்பம் சிறப்பிக்கணும்னா குலதெய்வத்துடைய அனுகூலமும் குலதெய்வத்துடைய அனுக்கிரகமும் இருந்தாதான். குலதெய்வத்துடைய பலம் இருந்தால் அந்த குடும்பம் சிறப்பிக்கும். எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருப்பாங்க, ஆனால் அந்த குலதெய்வத்துடைய வழிபாடை விடவே மாட்டாங்க. சென்னையில் மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க, ஊரில் தான் குலதெய்வம் இருக்கும். அங்கே திருவிழா நடக்குது அப்படின்னா எப்பேற்பட்ட வேலை இருந்தாலும் விட்டுட்டு குலதெய்வத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியும் அந்த குலதெய்வத்து கையில் தான் இருக்குது. சரி, இப்போ இருக்கட்டும். இப்போ இந்த இப்படிப்பட்ட நம்மளுடைய லைஃபுக்கு, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான தெய்வங்களில் எத்தனை பெரு தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வமே சிறப்பு. எந்த பூஜை செய்யறதா இருந்தாலும் வீட்டில் நீங்கள் ஒரு வாத்தியாரை கூட்டின்னு வந்து ஒரு ஹோமம் பண்ணுறீங்கன்னு வைங்க, ஒரு பூஜை பண்ணுறீங்க. இப்போ நாங்களும் வந்து பண்ணுறோம்.
முதல்ல குலதெய்வ தாய நமகன்னு அந்த வார்த்தையை முதல்ல சொல்லணும். உங்கள் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணால் உங்கள் குலதெய்வத்தை தான் முதல்ல நம்ம வந்து சங்கல்பம் பண்ணணும். அப்படி தான் பண்ணுவாங்க. வர வாத்தியார்கள் கூட அப்படி தான் செய்வாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கூட கமெண்ட்டில் சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், நட்சத்திர தெய்வம், ராசி தெய்வம், இப்படி லைனாக அப்புறம் அப்புறம் போகும். முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட ஒரு பர்மிஷன், நாங்கள் இந்த இடத்துல பூஜை பண்ணுறோம், இந்த பூஜை சிறப்பாக இருக்கணும், உங்கள் அனுகூலம் வேணும்னு முதல்ல அங்கே தான் கேட்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறோம், ஒரு ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்த உடனே லக்ஷ்மியும் குபேரனையே வச்சுக்கினே பூஜை பண்ணிட முடியாது. குலதெய்வத்தோடைய வழிபாடு முதல்ல குலதெய்வத்துக்கு ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை தான் எடுபடும். குலதெய்வத்தோடைய பெர்மிஷன் கேட்காம நீங்கள் செய்யக்கூடிய பூஜை எந்த அளவுக்கு எடுபடும்னு எனக்கு தெரியல. வீட்டுங்களில் வந்து பண்ணால் அவங்க அவங்களோட இடங்கள்ல பண்ணுறோம் அப்படின்னா அந்த குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க எல்லாரும். இப்படிப்பட்ட குலதெய்வம் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் அவசியம். இதில் நிறைய பேருக்கு இல்லை கொஞ்சம் பேருக்கு குலதெய்வம் தெரியலை, எங்களுக்கு எந்த குலதெய்வம் தெரியல, யாரும் சொல்லாமல் போயிட்டாங்க, தாத்தா சொல்லலை, பாட்டி சொல்லலை, எல்லாரும் அங்கேருந்து இடம் பெயர்ந்தோம், இங்கே போனாங்க அப்படின்னு பல பேருடைய குறைபாடுகள் இருக்குது. இப்போ அப்படி தெரியலை அப்படிங்கிறவங்க நேரில் வந்து இது சம்மந்தமாக பேசினால் நம்ம arulvakku பூஜையில் கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் இல்லை, அதை தாண்டி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா குலதெய்வமே தெரியல அப்படின்னா ஒரு 3 தெய்வங்கள் இருக்குது, அதை குலதெய்வமாக எடுத்துக்க முடியும். அது அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. எதெல்லாம் 3 தெய்வங்கள்? குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வமே தெரியலன்றவங்க ஒரு குலதெய்வத்தை நம்மளா தேர்ந்தெடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்குள்ள அது கட்டுப்படும். அதுதான் விஷயம் நமக்கு. சப்த கன்னியர்கள்னு இந்த கிராமங்கள்ல நிறைய கோயிலில் சப்த கன்னியர் இருப்பாங்க. 7 கன்னிமார்கள் இருப்பாங்க. சப்த கன்னியர்னு சொல்லுவாங்க அவங்கள. சப்த மாதாக்கள்னு சொல்றது உண்டு, கன்னியர்னு சொல்லுவாங்க, மாதாக்கள்னு சொல்றது உண்டு. அது ஒவ்வொரு இடத்தோடைய பரிமாற்றங்கள். அந்த சப்த மாதாக்கள்ல கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவர்கள் சப்த மாதாக்களை நீங்க எடுத்துக்கலாம். இல்லை அதில் ஒன்று வேணும்னாலும் எடுத்துக்கலாம். 7 பேரில் எனக்கு இந்த சாமி வந்து எனக்கு நான் குலதெய்வமாக நினச்சிக்கிறேன்னாலும் ஓகே. அதை விட 7 கடவுளையும் சப்த மாதாக்களையும் 7 பேரையுமே நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவர்கள் இப்படி வணங்கிக்கலாம். சரி, இதுக்கு எப்படி அப்படின்னா எத்தனை ஊரில் எந்த குலதெய்வங்கள் இருந்தாலும் சப்த மாதாக்கள் அந்த ஊரில் இருப்பாங்க. எல்லா கிராமங்கள்லையும் சப்த மாதாக்கள் அநேகமாக இருப்பாங்க. 100ல் ஒரு 80 கோயிலில் வந்து சப்த மாதாக்கள் இருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் சப்த மாதாக்கள் இருக்காங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அற்புதமான சிறு தெய்வங்களில் ரொம்ப அற்புதமான கடவுள் யாருன்னா சப்த மாதாக்கள்.
அது உங்கள் ஊர்லலாம் இருக்குது, எங்கள் ஊரில் கூட இருக்குது. சப்தமாதா கோயில் இருக்குது, இல்லை கோயிலில் சப்தமாதாக்கள் இருக்காங்க, சப்த கன்னியர்கள் இருக்காங்க, எல்லாம் ஒன்று தான் அப்படின்னா சொல்லுங்கள். நிறைய இடங்களில் குளக்கரையில் கூட இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, தெரியட்டும் எல்லாருக்கும். அப்படி சப்தமாதாக்களை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா குலதெய்வத்துக்கு ஈடு. குலதெய்வம் தெரியாதவர்கள் சப்தமாதாக்களை வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அனுகூலம் கிடைச்சிடும். ஏன்னா எல்லா உலகத்தில் உள்ள எல்லா குலதெய்வங்களுக்கும் சப்தமாதாக்கள் ஒரு முக்கிய தெய்வமாக இருக்கும். அதனால் சப்தமாதா எடுத்துக்கலாம். அடுத்ததா, சரி எனக்கு சப்தமாதாக்கள் ஓகே தான், இருந்தாலும் ஒரு ஆப்ஷன் எப்பவுமே நம்மளுடைய இந்து மதத்தில் ஒரு விஷயம் என்னென்னா ஆப்ஷன் உண்டு. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது, எதையோ ஒன்று செய் அப்படிங்கிறதான். அதனால தான் குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு வச்சாங்க. குலதெய்வம் ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உனக்கு குலதெய்வம், உனக்கு பிடிச்சிருந்தா இஷ்ட தெய்வத்தை ஒன்று எடுத்துக்கோ, அது யாரை வேணாலும் எடுத்துக்கோ அப்படிங்கிறது நம்மளுடைய சம்பிரதாயங்களை சொல்கிறாங்க. அதுக்கு அதனால் அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எல்லாருக்கும் பிடித்த கடவுள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான கடவுள். அந்த கடவுளை பிடிக்காதுன்னு அநேகமாக யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட நல்ல கடவுள் ஒருத்தர் இருக்கார், வேற யாரும் இல்லை, முருகப்பெருமான் தான் அவர். முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு ரொம்ப முருகப்பெருமானை பிடிக்கணும். ஏன்னா முருகப்பெருமானை பிடிக்காதவர்கள் கம்மி. அதுவும் சமீபத்தில் முருகர் எங்கேயோ ரொம்ப அதிகாலத்துலேருந்தே முருகர் ரொம்ப ட்ரெண்டு, இப்போ கொஞ்சம் அதிகமாக ட்ரெண்டு. முருகப்பெருமான குலதெய்வமாக எடுத்துக்கலாம். எப்படி குலதெய்வமாக அவரை எடுத்துக்க முடியும்? இப்போ சப்த மாதாக்கள்ன்றது கிராமங்களில் நிறைய இருக்காங்க. நிறைய குலதெய்வத்துக்கு சப்த மாதாக்கள் இருந்ததுனால அங்கே இல்லைன்னா இவங்களை வழிபாடு செய்யலாங்கிறது ஒரு முறை. முருகருக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? குலதெய்வத்துக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் இருக்கு இல்லையா, அந்த வேல் எப்படின்னா அது சக்தி வேல்னு பேர். அதுக்கு பேரே வந்து சக்தி வேல் தான். அதுக்கப்புறம் நிறைய அதுக்கு பேர் வச்சாங்க, வீரவேல், வெற்றிவேல், அதெல்லாம் நிறைய இருக்குது. சக்தி வேல் தான், சக்தி தேவி கொடுத்த வேல் தான் அது, அம்மா கொடுக்குறாங்க. அந்த வேலை கொடுக்கறதுக்கு முன்னாடி உலகத்தில் உள்ள அனைத்து தேவதைகளுடைய சக்திகளையும் அதில் கொண்டு வந்தாங்க. பெரு தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், கிராம எல்லா தெய்வங்களுடைய சக்திகளெல்லாம் ஒன்று கூட்டி அந்த வேலில் வச்சாங்க. அப்போ எந்த ஊர் கிராம தெய்வங்களாக இருந்தாலும் சரி, குல தெய்வங்களாக இருந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் பவர் அங்கே இருக்கும். எல்லாம் ஒன்று போட்டு ஒரு கலவையாக வந்தது தானே. அப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது, முருகப்பெருமானுடைய வேலை வழிபாடு செய்யும் போது உங்கள் குலதெய்வம் அதில் இருக்குது. ஏன்னா 330 கோடி தேவர்கள்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி குலதெய்வங்களும் அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட எல்லா தெய்வங்களுடைய சக்தியும் அந்த வேலில் இருக்குது. வரலாறு புராணங்கள் அதை சொல்லுது. ஆனால் இதை கூர்ந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க. சக்தி கொடுத்தாங்க, பார்வதி தேவியார் கொடுத்த வேல் தான் அது, அதுதான் வந்து அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அந்த வேலுக்குன்றதை ஒரு தனியாக நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லுங்கள், ஒரு வீடியோ போடுறேன் நான். அந்த வேலுடைய மகிமைகள் நிறைய பேர் சொல்கிற கதையை விட இது வேறையாக இருக்கும் நான் சொல்கிறது. விருப்பப்பட்டால் நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க.
அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்க, குலதெய்வமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா விசேஷம். அது முருகப்பெருமான் உங்களுக்கு நிறைய இருக்கார். திருச்செந்தூர் முருகரில் ஆரம்பித்து இன்னும் ஆறுபடை வீடு முருகப்பெருமான் இருக்கார், பழனி முருகர் இருக்கிறாரு, திருப்பரங்குன்றம்னு இப்படி ஏகப்பட்ட 6 வகையான முருகர்கள் இருக்காரு, ஆறுபடை வீடு. அது போக ஊருக்கு ஊரு வேற வேற பேரில் முருகர் இருப்பார். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த முருகப்பெருமானை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கின்னு அந்த ஊருக்கு போய் வந்துடணும். சரி, சுவாமிஜி அக்னி ருத்ரன் சுவாமிஜி நம்மளை ஒரு முருகரை குலதெய்வமாக எடுத்துக்க சொல்லிட்டாரு அப்படின்னு வீட்டுக்கு பக்கத்தாப்பால ஈஸியாக பக்கத்தில் ஒரு 4 தெருவு தள்ளி இருக்குதுன்னு எடுத்துக்கூடாது. ஒரு குலதெய்வம் அப்படின்னா நம்ம அதுக்கு மெனக்கடணும். அந்த கடவுளை போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் மெனக்கடணும். நீங்கள் பக்கத்தாப்பாலா எடுத்துக்கிட்டு இது ஒன்று 50 வாட்டி போயிட்டு வரது மெனக்கடணும் இல்லையா? அது இல்லை. கொஞ்சம் தூரமாக இந்த ஆறு படை வீட்டில் ஒன்று எடுத்துக்கங்க. நீங்கள் ஒருவேளை உதாரணத்துக்கு பழனியில் தான் இருக்கிறீங்கன்னா பழனி முருகர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா எடுத்துக்கலாம். அதை தாண்டி ஒரு முருகரை பிடிங்க. ஏன்னா நான் குலதெய்வத்தை பார்க்க போகிறேன்னு ஒரு மெனக்கிட்டு போய் வரணும். இதோ போகிறேன்னு கீழே வீட்டில் நம்ம கீழே இருப்போம், அப்படியே மேலே ஏறி சாமி கும்பிட்டு வர்றதுங்கிறதும் அமைஞ்சா அது ஒரிஜினலாகவே அப்படி அமைஞ்சா வேற. நாமளாக கொஞ்சம் எடுத்துக்கிறோம்னா நம்ம பிடித்த மாதிரி கொஞ்சம் தூரம் எடுத்துக்கினீங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள் ஒரு வந்து அது ஒரு டூர் மாதிரி அமையும். இப்போ நாங்கள்லாம் இப்போ எனக்கெல்லாம் குலதெய்வம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சென்னையில் இருக்கிறோம். நம்ம இங்கேருந்து 400-500 கிலோமீட்டர் போனால் தான் எனக்கு குலதெய்வத்தை கும்பிட முடியும். இங்கே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறோன்னா வருஷத்தில் ஒரு முறை அதுக்கு மெனக்கிடுவோம் எல்லாரும். நீ ரெடியாக எல்லாரும் ரெடி ஆகி இங்கேருந்து காரில் போய் கும்பிட்டு அது ஒரு 2 நாள் 3 நாள் ஆகிடும். 2 நாள் 3 நாள் நம்ம முடிஞ்சால் 4 நாள் கூட எடுத்துக்கலாம். இல்லை 2 நாளில் போய் கும்பிட்டு வரா மாதிரி ஆகிடும். அது வந்து ஒரு மெனக்கிட்டு போகும்போது அது ஒரு சுகமாக இருக்கும். குலதெய்வத்தை பார்க்க போகிறோம், குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வர போகிறோம் அப்படிங்கிறது. அதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் இருக்கணும்னு இல்லை. நீங்கள் கொஞ்சமாவது மெனக்கிட்டு போய் வர அளவுக்காவது ஒரு முருகப்பெருமானை தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தெய்வத்தை போய் வணங்குறது, அந்த தெய்வத்தை அந்த முருகருக்கு என்ன பிடிக்கும் எப்படி பிடிக்கும்னு அந்த உங்கள் குலத்துக்குள்ளே கொண்டு வரலாம். இது ஒன்று. அப்போது ஏற்கனவே சப்த மாதாக்களை சொல்லிட்டேன், முருகப்பெருமானை சொல்லிட்டேன். முருகப்பெருமானை பற்றி தகவல் நிறைய வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பேசித்தரேன். முருகப்பெருமானை பற்றியும் பேசலாம், நிறைய பேசிட்டாங்க. ஆனால் இந்த வேல் பற்றி நான் பேசுகிறேன் தேவைன்னா. அடுத்தது மூணாவதாக ஒரு தெய்வம் இருக்குது. அது ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாது அந்த சாமி. ஆனால் அதுதான் பிரதானம். எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த சுவாமி இல்லாமல் கும்பிட முடியாது. நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்டாலும் பெருமாளை கும்பிடுங்க, விநாயகரை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, குலதெய்வம் யாரை கும்பிட்டாலும் நான் சொல்லக்கூடிய கடவுள் இல்லாமல் எந்த தெய்வத்தையும் நீங்கள் வணங்கவே முடியாது. பிரதானம் அதுதான். அதை வச்சு தான் எல்லா தெய்வத்துக்குள்ளேயும் உள்ளே போகிறதே. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க நான் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே. ஏன்னா நிறைய பேர் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த தெய்வம் தான் பிரதானமான தெய்வம். எல்லா தெய்வங்களும் உலகத்தில் அந்த தெய்வத்துக்கிட்ட வந்துட்டு தான் போகும். என்னடா இப்படிலாம் பீடிகை போடுறீங்களே அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அதுதான் அந்த நான் சொல்லக்கூடிய மூன்றாவதாக குலதெய்வமாக எடுத்துக்கலாங்கிற தெய்வம் தான். எல்லா தெய்வங்களும் அது வழியாக தான் வரணும். இதுதான் என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாமி பெருமாளை வணங்கணும் அப்படின்னா நான் சொல்கிறது தெய்வத்தை வச்சு தான் அதுக்குள்ளே போக முடியும். சிவனை வணங்கணும்னா அப்படி தான் போக முடியுங்கிறது ஒரு விதி இருக்குது. அதுதான், வேற எதுவும் இல்லை. அக்னி தேவன், அக்னி தேவன், அக்னி தேவி, இப்படி ரெண்டு பேரை நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். நெருப்பு இருக்கு இல்லையா, அதுதான் அது அக்னின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ நம்ம வந்து ஒரு கற்பூர ஆரத்தி காட்டினாலும் நெருப்பு தான் அங்கே இருக்கும், அக்னின்னு பேர் அதுக்கு. இல்லை நீங்கள் தீபம் நெய் தீபம் காட்டினாலும் அங்கேயும் அக்னி தான் இருக்கும். ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படின்னா அதுலேயும் அக்னி தான் இருக்கும். சுவாமிக்கு விளக்கேற்றினாலும் அங்கே அக்னி தான் இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு யாகம் செய்கிறோம் அப்படின்னா பூஜையிலேயே சிறப்பு மிக்க பூஜை எதுன்னு நான் சொல்லியிருக்கேன். மானசீக பூஜை தான் நம்பர் 1. மானசீக பூஜை தான் நம்பர் 1ல இருக்கிறது. அதுதான் கஷ்டம், ஆனால் நம்பர் 1. அதுக்கு அடுத்ததாக யாக பூஜை தான். பழைய சினிமாலாம் கூட முனிவர்கள்லாம் அப்படியே யாகம் பண்ணி தெய்வங்களை பண்ணுறதெல்லாம் உண்டு. இப்படி நிறைய கோயிலுங்களில் கும்பாபிஷேகம், பூஜைகள், ஹோமங்கள், இது வீட்டில் கிரக பிரவேசம் எதுவாக இருந்தாலும் ஒரு அக்னி ஒரு ஹோமம் பண்ணுவாங்க. அந்த ஹோமத்தில் அக்னி பகவானை ஆவாகனம் பண்ணுவாங்க. முதல்ல அக்னி இருக்கார் இல்லையா, அக்னி பகவானை ஆவாகயாமின்னு சொல்லி ஆவாகனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவையான கடவுள் யாராக இருந்தாலும் அந்த கடவுளையும் ஆவாகனம் பண்ணி கும்பிடுவாங்க. அந்த அக்னிக்குள்ளே தான் தேவதைகள்லாம் கொண்டு வர முடியும். அதுக்கு பிரதானமான ஆள் யாருன்னா அந்த அக்னி பகவான் இல்லை அக்னி தேவின்னு வச்சுக்கலாம் நீங்கள். ஓகே, ஒரு கற்பூரம் காட்டணும்னா கூட பாருங்க, ஒரு சுவாமியை கும்பிடணும்னா ஒரு கற்பூரம் காட்டணும், இல்லைன்னா ஒரு ஆரத்தி காட்டணும். ஆரத்தின்னா தீப ஆரத்தி. இந்த ரெண்டு இல்லைன்னா இந்த அக்னி இல்லைன்னா நம்ம சாமியை கும்பிட்டா மாதிரியே தெரியாது பாருங்க. அதனால அங்கேயும் அக்னி தான் இருக்கும். அதன் வழியாக இறைவனை வழிபாடு செய்கிறது. திருவண்ணாமலை தீபம் ஏறும், அக்னி, அக்னி பகவான், அதை பார்த்து நம்ம கும்பிடுவோம். அதில் சிவபெருமான் இருப்பார். எங்க இந்த அக்னி எரியறதுக்குள்ள சிவபெருமான் இருப்பார். அக்னி எரியறதுக்குள்ள பெருமாள் இருப்பார். அக்னி எரியறதுக்குள்ள காளி இருப்பார். அக்னிக்குள்ள அக்னி எரியறதுக்குள்ள காமாக்கியா, நம்ம வணங்கக்கூடிய, நான் வணங்கக்கூடிய காமாக்கியா தேவி இருப்பா, பிள்ளையார் இருப்பார், முருகர் இருப்பார். யாராக இருந்தாலும் அக்னிக்குள்ள இருப்பாங்க. உலகத்தில் மிக சுத்தமான ஒன்று எது அப்படின்னா அக்னின்னு சொல்லுவாங்க. அந்த அக்னிக்குள்ளே தான் அந்த தேவைகள் தேவர்கள்லாம் உள்ளே இருப்பாங்க. அதனால் அப்படி ஒரு பிரதானமான ஒரு விஷயம் எது அப்படின்னா அக்னி தேவன். உங்களுக்கு அக்னி தேவன்னு நினச்சி அக்னி தேவனை வச்சு வழிபாடு பண்ணிங்க, எல்லா தெய்வமும் அதுக்குள்ளே வந்தே தீரணும் தலையெழுத்து. அதை குலதெய்வமாக எடுத்துக்கலாம். அக்னி தேவின்னு வேணும்னா எடுத்துங்க. பெண் கடவுளாக இருந்தால் எனக்கு பிடிக்கும், எனக்கு வந்து பெண் கடவுள் மேலே ஒரு பொதுவாகவே எனக்கு வந்து ரொம்ப பற்று உண்டு, தாய்மை சக்தி உண்டு நம்மளுக்கு நல்லா பார்த்துக்கும், அம்மா நல்லா பார்த்துக்கும் அப்படின்னா அக்னி தேவின்னு வச்சுங்க. இல்லை இல்லை இருக்கட்டும் அக்னி தேவனே இருந்துட்டு போட்டோம்னா அக்னி தேவன் வச்சுங்க. அக்னி தேவனே குலதெய்வம் இருக்குது. அக்னி வீரன்னு எங்கேயோ கூட பார்த்தேன் நான், கமெண்ட்டில் சொல்லுங்கள் நீங்கள். உங்கள் அக்னி வீரன்னு சொல்லுவாங்க, அதுவும் குலதெய்வம் தான் அது. அது மாதிரி நீங்கள் அக்னி தேவன், அக்னி தேவி இப்படி ஏதாவது வச்சு குலதெய்வம் மனசில் நினச்சி கும்பிட்டீங்கன்னாலும் உங்கள் குடும்பத்துக்கு சுபிட்சம் கிடைக்கும். அக்னியும் காலங்காலமாக வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதனால் இதில் எது உங்களுக்கு தேவையோ, இப்போ நான் சொல்லியிருப்பேன் 3 விஷயம் சொல்லியிருப்பேன் குலதெய்வமாக வழிபாடு பண்ண. இந்த 3ல் உங்களுக்கு எது தேவைன்னு பார்த்து அதை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம். ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிக்க வேண்டியதான். முருகப்பெருமான் இடத்துக்கு போகிறீங்கன்னா எந்த கோயிலுன்னு முடிவு பண்ணிங்க, இங்கே டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணி இதுதான் நம்ம குலதெய்வம்னா ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து போய் கும்பிட்டுட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு, இனிமேல் நீ தான் எனக்கு குலதெய்வம், சாமி எனக்கு தெரியல, நீ தான் எனக்கு குலதெய்வமாக இருந்து வழிபாடு செய்யணும்னு கும்பிட்டுட்டு வந்துருங்க. சப்த மாதாக்கள் தான் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு கோயிலை தேர்ந்தெடுங்க. சப்த மாதாக்கள் எந்த ஊரில் இருக்குன்னு பார்த்து அது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிற மாதிரியும் பார்த்து போயிட்டு அதை ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு படையலை வச்சு கும்பிட்டுட்டு வந்துருங்க. அக்னி பகவான்னா அக்னினா எந்த கோயிலில் வேணாலும் பண்ணிக்கலாம். சிவபெருமானுடைய ஆலயம்ங்கிறது அக்னி பகவானுடைய ஒரு வீரியத்துக்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அது மாதிரியும் எடுத்துக்கலாம். இந்த 3 கடவுளும் வந்து உங்களுக்கு மற்ற எல்லா கடவுளையும் நம்ம குலதெய்வம் தெரியலன்னா யாராலும் எடுத்துக்கலாம். நம்ம வேணான்னு சொல்லலை, சிவனுக்கு பெருமாளை யாரை வேணாலும் எடுத்துன்னு போகலாம். ஆனால் இந்த 3 பேருக்கு வேல்யூ அதிகம். இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்லேருந்து வந்தவங்க, அந்த கேட்டகரியை சார்ந்தவர்கள். முருகப்பெருமானாக இருக்கட்டும், சப்த மாதாக்களாக இருக்கட்டும், அக்னியாக இருக்கட்டும், 3 பேரும். மீதி ஆளுங்களாம் வேணும்னா வச்சுக்க வேண்டியதான் நம்ம, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க 3 பேருக்கும் கிரேடு உண்டு. இதனால் இந்த 3 முடிவு பண்ணி நீங்கள் குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை இவர்கள் வழியாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். இதில் மேற்கொண்டு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. இது சம்பந்தமாக மேற்கொண்டு வீடியோ தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரன் ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.